உலகத்திலேயே முதல் தடவையாக தமிழுக்காகன்னு தனித்துவமாக ஒரு ஆய்வகத்தை வந்து அமைச்சது வந்து கல்வி பள்ளி தான். ஸோ.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற பாரதியின் கூற்றுப்படி தமிழ்மொழியை ஆராய்ந்து பல்வேறு பரிமாணங்கள் உருவாக்கிட மாமதுரை மண்ணிலே சோழனும் தான் வியந்த சோழவந்தானிலே எம் கல்வி கூடத்திலே வருகை தரும் ஐயாவே, பொன்மாலை பொழுதிலே பொன்மணியின் வயிற்றிலே பொன்மகனாய் பூத்தவரே, மாமகனாய் பிறந்தவரே, மதன் கார்கி ஐயாவே. நீர் பிறந்த வேளையிலே உன் திரைத்துறையில் கால் பதித்து தனித்துவத்தால் தான் வளர்ந்து இன்று மகா கவியாய் எழுந்து நிற்கும் தமிழாளும் கவி பேரரசனின் மைந்தனே, உம்மை வரவேற்று மகிழ்கிறோம்.
கார்கி தமிழ் அகாடமி மற்றும் கல்வி சர்வதேச பொதுப்பள்ளியின் ஒருங்கிணைப்பில் தமிழ்மொழி ஆய்வகத்தின் திறப்பு விழா கடந்த நேற்று மதுரையில் உள்ள கல்வி சர்வதேச பொதுப்பள்ளி வளாகத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய சிறப்பம்சமாக தமிழ்மொழி ஆய்வகத்தை பிரபல இசையமைப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் தமிழ் ஆர்வலரான பேராசிரியர் முனைவர் மதன் கார்கி துவக்கி வைத்தார். தமிழ் மொழியின் பண்பாடு, வரலாறு, இலக்கியம் மற்றும் காலத்தினூடான வளர்ச்சியை மாணவர்கள் ஆராயும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ஆய்வகம் தமிழ் மொழியின் சிறப்புகளை தொடர்ந்து கற்றுக் கொடுக்க ஓர் முக்கிய தளமாக இருக்கும். துவக்க விழாவில் உரையாற்றிய பேராசிரியர் முனைவர் மதன் கார்கி, மாணவர்களிடையே தமிழ் மொழியின் புகழை எடுத்துரைத்து இளைய தலைமுறையின் தமிழ் தொடர்பு பந்தத்தை மேம்படுத்தும் இடமாக இந்த ஆய்வகம் அமையும் எனக் குறிப்பிட்டார். சூபிமி சப்டைட்டிலிங் சர்வீசஸ் நிறுவனத்தாரும் பாட்காஸ்டருமான நந்தினி கார்கி விழாவிற்கு சிறப்பு சேர்த்தனர். சில்வர் ஜோன் நிறுவன தலைமை செயலாளர் பங்கஜ் காலோட் அவர்களின் உரை வணிகத்துறையிலும் தமிழின் வளர்ச்சி பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்தவாறு கல்வி சர்வதேச பொதுப்பள்ளி நிறுவன தலைவர் டாக்டர் செந்தில்குமார் சுப்பிரமணியன், அவர்களின் மனைவி கண்மணி செந்தில்குமார் மற்றும் கல்வி குழும பள்ளிகளின் தாளாளர் குமரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
நிகழ்ச்சியின் இறுதியில் நன்றியுரையை பள்ளி முதல்வர் திருமதி அருணா வழங்கினார். நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்த உதவிய துணை முதல்வர் திருமதி அபிராமி உட்பட அனைத்து ஆசிரியர்களுக்கும் பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டன.
சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளோட கல்வி பள்ளியோட பாடல் வந்து நான் எழுதணும்ட்டு அப்போ தான் முதல் தடவையாக அவரை சந்தித்தேன். அவருக்குள்ளே நிறைய கல்வி மேலே நிறைய ஆர்வம் இருந்துச்சுன்னு தெரியும், மொழி மேலேயும் நிறைய ஆர்வம் இருந்துச்சு. நிறைய பேசிகிட்டு இருப்போம். அதை தாண்டி அதில் வந்து மொழி தொடர்பாக நிறைய பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு நாள் என்னுடைய அலுவலகம் வந்தார். என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லி காட்டுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் காட்டினேன். காட்டினோன்னு இந்த லேப்ஸ் எல்லாம் ஸ்கூல்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னேன். சொன்னோம். அவர் அவர் தான் சொன்னார், ஸ்கூல்ஸ் இது எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு போகணும், இது ரொம்ப அழகாக டிசைன் பண்ணணும், டிசைன் பண்ணிவிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் பேக்கேஜிங் மாதிரி நீங்கள் பண்ணி எடுத்துகிட்டு போகணுன்னு ரொம்ப ஒரு உற்சாகமும் ஒரு நிறைய ஐடியாஸும் கொடுத்தாரு. அதில் ஆரம்பித்தது தான் இன்றைக்கி வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிற இந்த ஆய்வகம், தமிழ் ஆய்வகம்ன்றது. உலகத்திலேயே முதல் தடவையாக தமிழுக்காகன்னு தனித்துவமாக ஒரு ஆய்வகத்தை வந்து அமைச்சது வந்து கல்வி பள்ளி தான். ஸோ ஒரு மொழிக்காக இவ்வளவு பண்ணணும் ஏன் அப்படின்றது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இதுக்கெல்லாம் முன்னாடி வந்து இதோட ஆரம்பம் எங்கேருந்து எனக்கு ஆரம்பிச்சதுன்னா, ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் திரைப்படங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க, எல்லாம் எந்திரனில் ஆரம்பித்த பயணம் வந்து பாகுபலி ஆரம்பித்தப்ப என்னோட நான் டீச் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய டீச்சிங்கை நான் விட்டுட்டு நான் வந்து முழு நேரமாக திரைத்துறைக்குள்ளே போக வேண்டிய சூழல் வந்துச்சு. அப்போ எனக்கு ஆராய்ச்சியை விட மனசு இல்லை. என்னோடய ஆராய்ச்சிகள் நான் எடுத்துகிட்டு வரணும்னு போது என் மனைவி கிட்ட சொன்னேன், நந்தினி கார்கி இங்கே வந்திருக்காங்க, அவங்க கிட்ட நான் சொன்னப்போ இது மாதிரி என்னோடய ஆராய்ச்சிகளை நான் தனியாக எடுத்துகிட்டு வரணும், அதுக்கு வந்து ஒரு ஒரு நான் ப்ராஃபிட் மாதிரி பண்ணிவிட்டு அதில் ஒரு ஆராய்ச்சிகள் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க உடனே ஒத்துக்கிட்டாங்க, கண்டிப்பாக சேர்ந்து பண்ணலான்ட்டு. அதிலேருந்து ஆரம்பிச்சது தான் எங்களுடைய இந்த ஆராய்ச்சி நிறுவனத்தில் இன்றைக்கி அந்த நிறுவனத்தில் இருந்த ஆட்கள் எல்லாருமே வந்திருக்காங்க இன்றைக்கி இந்த ஆய்வக தொடக்கத்துக்கு. அங்கே சின்ன சின்னதாக கருவிகள் பண்ண ஆரம்பித்தோம். அது இந்த ஒரு பன்னெண்டு வருஷம் கழித்து இப்படி ஒரு ஆய்வகம் அமைக்கிறதுக்கான ஒரு அடித்தளத்தை அமைச்சு கொடுத்துருக்கு.